நம்ம சேனல் பார்க்குற எல்லாருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம பிகினர்ஸ்க்கான வீடியோவில் ஒரு உருட்டு பைப்பிங் பற்றி தான் பார்க்க போகிறோம். அது கூடவே நம்ம எப்படி நம்ம நெக்கை எந்தெந்த பகுதியில் அளவு எடுக்கணும், நெக் ஜாயின் பண்ணுறதுக்கு முன்னாடி எப்படி அளவு எடுக்கணும், எப்படி நம்ம பீஸு வ வைக்கணுன்றதை பற்றியும் பார்க்கலாம். அதாவது பிகினர்ஸாக இருக்கிறவங்க தொடர்ந்து நம்ம வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் நீங்கள் பாருங்கள். அப்படி பார்க்கும்போது தான் உங்களுக்கு டைலரிங் கிளாஸ் போய் கற்றுக்கிற மாதிரி ஒரு ஃபீல் இருக்கும். நீங்கள் தொடர்ச்சியாக வீடியோவை கடைசி வரைக்கும் பாருங்கள். நம்ம இப்போ வீடியோக்குள்ளே போகலாம் வாங்க. ஒரு உருட்டு பைப்பிங் வைக்கிறதுக்கு ஃபஸ்ட்டு பீஸ் எப்படி வைக்கணுன்றதை பார்க்கலாம். பாருங்கள், கிராஸ் பீஸில் தான் வைக்கணும். எப்படி கண்டுபிடிக்கணும்னா, இப்படி பீஸை இழுத்தோம் அப்படின்னா டைட்டாக இருந்ததுன்னா அது நேர் பீஸ். பாருங்கள், இப்படி இழுக்கும்போது துணி நல்லா நீண்டு வரும்போது அது கிராஸ் பீஸ். இந்த கிராஸ் பீஸை நம்ம ஒரு இன்ச்சு அளவுக்கு அகலம் உள்ள பீஸை நம்ம வெட்டி எடுத்துக்கலாம். நீங்கள் ஒரு இன்ச்சு அளவுக்கு நீங்கள் அளவு வச்சு இன்ச் டேப் வச்சு வெட்டும்போது உங்களுக்கு பீஸ் வந்து கரெக்டான அளவில் கிடைக்காது. இந்த மாதிரி ஸ்கேலை வச்சு ஒரு ஒரு ஸ்கேல் அளவுக்கு நீங்கள் அளவெடுத்து வெட்டிக்கோங்க. நம்மளுக்கு எவ்வளோ லென்த் வேணுமோ அந்த அளவுக்கு நீங்கள் பீஸை வெட்டிக்கோங்க. பாருங்க, இந்த அளவில் பீஸ் எடுத்துக்கோங்க. நம்ம இந்த பீஸெல்லாம் வெட்டி முடிச்சுட்டு ஜாயின் பண்ணிக்கலாம். இந்த ஜாயின் பண்ணும்போது கவனமாக பாருங்கள். நம்ம எப்பொழுதுமே கிராஸ் பீஸாக இருக்கிறத இப்படி இந்த மாதிரி ஆப்போசிட்டில் வச்சு அந்த கிராஸை ஆப்போசிட்டில் வச்சு தான் ஜாயின் பண்ணணும். எந்த நெக் வச்சாலும் சரி, பைப்பிங் வச்சாலும் சரி, த்ரெட் பைப்பிங்லேருந்து எல்லாமே இப்படி தான் நீங்கள் ஜாயின் பண்ணணும். நீங்கள் நேர் நேராக வச்சு கட் பண்ணிவிட்டு ஜாயின் பண்ணிங்க அப்படின்னா நீங்கள் ப்ளவுஸில் நெக் வைக்கும்போது ஒரு பைப்பிங் வைக்கும்போதும் சரி, நீங்கள் பீஸ் மடித்து வச்சு தைக்கும்போதும் மோடாக தெரியும். அந்த இடத்துல பார்த்திங்கன்னா முட்டை முட்டையாக மோடாக தூக்கி தெரியும். அந்த மாதிரி இல்லாமல் ஃபினிஷிங்காக இருக்கணும்னா இப்படி தான் பீஸை நீங்கள் ஜாயின் பண்ணணும். பாருங்க, நான் ஜாயின் பண்ணி எடுத்துட்டேன். நீங்கள் பைப்பிங் வைக்கும்போது பார்த்தீங்கன்னா இந்த பீஸ் எப்படி தைக்கணும் பார்த்துக்கோங்க. ஓரத்தில் ஒரு கால் இன்ச் அளவுக்கு மடிச்சுட்டு ஓரமாக அந்த மடிப்பு ஓரமாக எட்ஜில் போடணும் தையலை நீங்கள். ஏன்னா நீங்கள் மடித்து தைக்கிறோன்றது அந்த கால் இன்ச்சில் நீங்கள் தையலை போட்டிங்க அப்படின்னா பைப்பிங் வைக்கும்போது அந்த பைப்பிங் மேலே தெரியும் அந்த நம்ம போடுற தையல். அப்போ அந்த தையல் வந்து அசிங்கமாக தெரியும், மேலே நல்லா இருக்காது பார்க்குறதுக்கு, ஒரு ஃபினிஷிங்காக இருக்காது. இந்த மாதிரி எட்ஜில் போடுங்க தையலை. பைப்பிங்னு வச்சாலே நீங்கள் இப்படி தான் போடணும்.
பாருங்கள், அதுக்கு முன்னே நம்ம ப்ளவுஸை எப்படி அளவெடுக்கணும் நெக்குன்னு பாருங்கள். இப்போ பார்ட் பார்ட்டாக தான் நீங்கள் அளவு எடுக்கணும். அதாவது ஃப்ரண்ட்டுன்னா ஃப்ரண்ட்டில் அளவு எடுத்துக்கோங்க, பேக்னால் பேக்கில் தான் அளவு எடுக்கணும். இப்போ ஃப்ரண்ட்டில் பாருங்கள், கரெக்டாக அந்த ஷோல்டர் ஜாயின்ட்லேருந்து அளவு ப்ளவுஸோட ஷோல்டர் ஜாயிண்ட்டும் நம்ம தைச்ச ப்ளவுஸோட ஷோல்டர் ஜாயிண்ட்டும் வச்சு அதுக்கு நேராக இருந்து ஃப்ரண்ட்டில் அளந்து பாருங்கள். நம்ம கரெக்டாக இருந்ததுன்னா நம்ம அப்படியே விட்டுடலாம். அதே மாதிரி பேக்லேயும் அப்படி தான் நீங்கள் அந்த ஷோல்டர்லேருந்து இந்த ஷோல்டர் வரைக்கும் நீங்கள் அளந்து பார்க்கணும். சப்போஸ் சின்னதாக இருந்தது அப்படின்னா நெக்கு கொஞ்சம் நம்ம வெட்டி எடுத்துக்கலாம். நம்ம அதிகமாக இருந்தாலும் அட்ஜஸ்ட் பண்ணிடலாம். இப்பயே தைச்சி அட்ஜஸ்ட் பண்ணிடலாம். பீஸ் வைக்கிறதுக்கு முன்னமே நம்ம இந்த மாதிரி அளந்து பார்த்துக்கணும். அதுக்கப்புறம் இப்போ பீஸ் எப்படி வைக்கிறோன்னு பாருங்கள். பாருங்கள், கொஞ்சம் துணியை விட்டுட்டு ஒரு கால் இன்ச் அளவுக்கு மட்டுமே நீங்கள் துணியை பிடிச்சி தைக்கணும், ஜாயின் பண்ணணும். நீங்கள் ஸ்டார்டிங்கில் துணி பிடிக்கிறீங்க அப்படின்னா கடைசி முடிக்கிற வரைக்குமே நீங்கள் ஒரே அளவில் சேமாக துணியை ஜாயின் பண்ணுங்கள். அதான் பைப்பிங் வைக்கும்போது சின்னதும் பெருசுமாக நம்மளுக்கு வராது, ஒரே சேமாக அழகாக பைப்பிங் கிடைக்கும். இந்த ஷோல்டர் பகுதி பாருங்கள், இதுவும் எந்த நெக்கு நீங்கள் ஏற்றினாலும் சரி பேக் சைடில் தான் அந்த ஜாயிண்ட் இருக்கணும். அந்த ஷோல்டர் ஜாயிண்ட் வந்து முதுகு பக்கம் பார்த்த மாதிரி நம்மளுக்கு திருப்பி வச்சு தைக்கணும். நீங்கள் ஃப்ரண்ட்டில் இருக்கக்கூடாது. நீங்கள் அப்படி வைக்கும்போது பார்த்தீங்கன்னா ஃப்ரண்ட்டு நெக்கு கொஞ்சம் இழுத்துன்னு வர மாதிரி இருக்கும் நம்ம ப்ளவுஸ் போடும்போது. நீங்கள் அதனால் பேக் சைடில் வச்சு தான் நீங்கள் அந்த பீஸை ஜாயின் பண்ணணும். பாருங்கள், மடித்து தைக்க கொஞ்சம் பீஸ் விட்டு கட் பண்ணிக்கோங்க. இன்னும் ஒன்று பார்த்தீங்க அப்படின்னா இப்போ நம்ம ஹெம்மிங் போடுறோம் அந்த மாதிரிலாம் வந்து இருக்கும்போது ரவுண்ட் நெக்கில் நம்ம அங்கங்கே கட் கொடுத்துக்குவோம். கட் பண்ணிவிட்டு வளைக்கும் போது நல்லா வளைஞ்சு கொடுக்கும். ஆனால் பைப்பிங்கில் அந்த மாதிரி நீங்கள் பண்ணக்கூடாது. பைப்பிங்கில் நீங்கள் அப்படியே வச்சு சேமாக துணியை பாருங்கள், அதிகமாக இல்லாமல் நம்ம ஒரு கால் இன்ச்சு அளவு தான் இருக்குது பாருங்கள். இந்த மாதிரி அப்படியே வச்சு நீங்கள் இந்த மாதிரி தேய்ச்சி விட்டுட்டு அப்படியே மடித்து தைச்சிக்கலாம். நீங்கள் கட் கொடுக்காதீங்க. அப்போ தான் கழுத்து ஃபிட்டிங்காகவும் கரெக்டான அளவில் இருக்கும். நீங்கள் கட் பண்ணிங்கன்னா எப்படியா இருந்தாலும் கொஞ்சம் எக்ஸ்டன் ஆகிடும். பாருங்கள், பிசுறு மூடிட்டு இந்த பீஸ் வைக்கும்போது பார்த்தீங்கன்னா இந்த ஜாயின் பண்ண பீஸ் வந்து கீழ் நோக்கி இருக்கக்கூடாது. நீங்கள் நம்ம வச்ச பீஸோட ஜாயிண்டாக தான் சேர்ந்து தான் இருக்கணும். அந்த மாதிரி வச்சு மடித்து தைக்கும்போது நல்லா உருட்டாக பைப்பிங் கிடைக்கும். பாருங்கள், ஒரு கட்டு போட்டு எடுத்துக்கோங்க.
இந்த மடித்து தைக்கும்போது தையல் பாருங்கள், அந்த பைப்பிங் மேலே வரக்கூடாது. துணியை அந்த பைப்பிங் தள்ளி ரொம்பவும் இந்த இந்த பக்கம் துணியிலையும் வரக்கூடாது. பார்த்திங்கன்னா அந்த பைப்பிங் மடித்ததுக்கு நேராக சென்டரில் அந்த சந்தில் தையல் போட்டிங்கன்னா அப்படியே நம்ம த்ரெட் பைப்பிங் வச்ச மாதிரியே நம்மளுக்கு நம்மளுக்கு ஃபிட்டாக கிடைக்கும் பைப்பிங். பாருங்கள், கரெக்டாக துணியை இழுத்து பிடிச்சி ரொம்ப போடாதீங்க. அதே மாதிரி பார்த்திங்கன்னா ஒரு ரெண்டு ரெண்டு இன்ச்சு அளவுக்கு மட்டுமே தையல் போட்டு நிறுத்தி நிறுத்தி அடிங்க. அப்போ தான் அந்த வளைவுகள்லாம் அழகாக நம்மளுக்கு பைப்பிங் வரும். நீங்கள் நீட்டாக பிடிச்சி அடிக்கக்கூடாது. பாருங்கள், பைப்பிங் எவ்வளோ அழகாக மெல்லிசாக வருது பாருங்கள். திரும்பவும் சொல்கிறேன், பிகினர்ஸாக இருக்கிறவங்க நம்ம வீடியோவை தொடர்ந்து ஒவ்வொரு வீடியோவும் பாருங்கள். நீங்கள் ஒரு கிளாஸுக்கு போகிற ஃபீல் உங்களுக்கு கிடைக்கும். நான் பொறுமையாக ஒவ்வொரு ஒவ்வொரு வீடியோவிலும் பாருங்கள், பொறுமையாக தான் நான் சொல்லிக் கொடுப்பேன். பிகினர்ஸாக இருக்கிறவங்களுக்கு என்னோடய வீடியோ ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். நீங்கள் பார்த்து தெரிஞ்சுக்கோங்க. உங்களுக்கு ஏதாவது டவுட் இருந்தால் நீங்கள் கமெண்டில் நீங்கள் கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள், நான் அதுக்கேற்ற மாதிரி வீடியோ போடுறேன். பாருங்கள், பைப்பிங் எவ்வளோ அழகாக இருக்குது பாருங்கள். இங்கே கலர் துணியில் வச்சாலும் கலர் பைப்பிங்காக இருக்கும், இப்போ ப்ளைனாக வச்சாலும் ப்ளைன் பைப்பிங். இவ்வளோதாங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இந்த வீடியோவை தொடர்ந்து பார்த்ததுக்கு நன்றி.